ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம மனுஷனாக பிறந்துடுறோம். ஆனால் எல்லாரோட வாழ்க்கையிலையும் குறைந்தபட்சம் ஒரு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் வந்து கடன் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த கடன் அடைக்க எளிய ஒரு தாந்திரிக பரிகார முறை ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா துர்க்கை அம்மன் அவங்கள வச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். கட்டாயமாக இதுக்கு செய்ய வேண்டியது ஒரு ஒன்பது வாரங்கள் மட்டும் நம்ம வந்து கஷ்டப்படணும். இதுக்கு சில நேர நாட்கள்லாம் இருக்குது. இது எப்போ செய்யணும்னா வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை சனி ஓரையில் பண்ணும். அது மாலை வேளையில் பண்ணுறது சிறப்பு. சனிக்கிழமை வரக்கூடிய சனி ஓரைன்றது சனிக்கிழமை காலைல ஆறு டு ஏழு வரும், மதியம் ஒன்று டு ரெண்டு வரும், இரவு வந்து எட்டு டு ஒன்பது வரும். இப்போ நம்ம கோவிலில் பத்ரகாளி அம்மன் கோவில், இந்த கோவில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டம் ponneri வட்டம் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போகிற வழியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஆண்டார்குப்பம் முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் போகிற வழியில் அந்த உள்ளே போகும்போது பத்து வீடு தள்ளி இருக்கிற ஒரு கோவில் தான் இந்த பத்ரகாளி அம்மன் கோயில். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போது வளர்பிறை நடக்குது. இந்த வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ஆகஸ்ட் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது காலையில் ஆறு டு ஏழுன்னா எல்லோரும் மற்ற இடத்துல வர்றது சிரமம். நைட்டு எட்டு டு ஒன்பது இருக்கிற வளர்பிறை சனிக்கிழமை வந்து அப்போது முடிச்சுட்டு போகிறது சிரமம். அதனால் நாங்கள் எப்படி பிளான் பண்ணியிருக்கோன்னா, அந்த முதல் நாள் பூஜை மட்டும் நம்ம கோவிலே எல்லாருக்கும் வழிமுறையாக சொல்லி கொடுத்துடலான்னு இருக்குது. மதியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. யாருக்கெல்லாம் அதை செய்யணும்னு விருப்பம் இருக்கோ முன்பதிவு கண்டிப்பாக பண்ணிக்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அதுக்கு தேவையானது உப்புத்தூள், மிளகுத்தூள், சிங்கத்தின் மீது அமர்ந்திருக்கிற ஒரு அம்பாளுடைய படம். சிங்கத்தின் மீது அமர்ந்து அமரக்கூடிய ஒரு அம்பாள் படம் யார்? துர்கை அம்மன் தான். அவங்க வந்து போர் தெய்வம். அப்புறம் மூணு எலுமிச்சம்பழம். நீங்கள் வரும்போது மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் கொண்டு வந்தால் போதும். யாருக்கு வந்து அந்த பூஜை செய்யணும்னு விருப்பம் இருக்கோ முன்னாடி முன்பதிவு பண்ணணும். ஏன்னா அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் அதை பிரிண்ட் எடுக்கணும், அதை லேமினேஷன் பண்ணி அதை உங்ககிட்டே கொடுத்துருவோம். ஏன்னா மீதி இருக்கிற எட்டு வாரம் நீங்கள் செய்யணும் இல்லையா? அதனால் யாருக்கு விருப்பம் கட்டாயமாக இங்கே நேரில் வந்து வழிமுறைகள் என்ன அப்படின்றது மட்டும் நான் சொல்கிறேன். என்ன இல்லை, சிவாய நம இந்த மந்திரத்தை வந்து இருபத்தோரு வாட்டி சொல்லணும். வழிமுறையை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்ன பண்ணணும்னா, அந்த உப்புத்தூள் மிளகாத்தூள் வந்து சம அளவு எடுத்துகிட்டு முக்கோணத்தை தலைகீழ வரையணும். தலைகீழ வரைஞ்சணும். அதுக்கு மேலே நம்ம வந்து எந்த திசையை பார்த்து உட்காரணும்னு ஒன்று இருக்குது. இது ஏன் வந்து இந்த விஷயங்கள் நம்ம சொல்கிறது இல்லை அப்படின்னா, இந்த போலி மாந்திரிகவாதிகள் மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள் ஏதோ ஒன்று செஞ்சு அவங்கள வந்து ஏமாத்துறாங்க. அதனால் வந்து முறைப்படி தெரிஞ்சுக்கணுன்றவங்க மட்டும் இதை பார்த்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வரலாம். இதில் எந்த வித எதிர்பார்ப்பும் கிடையாது. நீங்கள் நேரடியாக வந்து ஒரு வாரம் மட்டும் எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மீதி இருக்கிற எட்டு வாரங்கள் வந்து எட்டு சனிக்கிழமை சனி ஓரைகளில் நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம். எட்டு டு ஒம்பது ஏன்னா அதை பண்ணிக்கலாம். முதல் வாரம் மட்டும் மதியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி இருக்கும். அதுவே நீங்கள் செஞ்சது கணக்கு, ஒரு வாரம் கணக்கு, ரைட். அந்த உப்புத்தூள் மிளகுத்தூள் சம அளவு நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையா? அதை வந்து முக்கோணம் தலைகீழ போடுறோம், அம்பாளோட படங்க வைக்கிறோம். மூணு மணியில் மூணு எலுமிச்சம்பழம் வைக்கிறோம். அந்த எலுமிச்சம்பழம் மட்டும் தான் நீங்கள் கொண்டு வரணும்.
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரம் நம்ம எந்த சைடு உட்காரணுன்றது ஒன்று இருக்குது, அந்த முக்கோணம் எந்த சைடு வரையணுன்றது ஒன்று இருக்குது, நமக்கு ஆப்போசிட்டில் அம்மனுடைய படம் எந்த சைடு வைக்கணும்னு ஒன்று இருக்குது. இது முடிச்சதுக்கப்புறமா சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தோரு வாட்டி சொல்லணும். அப்புறம் அதுக்கு அடுத்த மந்திரம் மனசார நினச்சி, இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியம் முன்பயிற்சி முடிக்கணும். முன்பயிற்சி என்றது மூச்சு பயிற்சி, என் பயிற்சி, இது ரெண்டுத்தையுமே நான் சொல்லித்தரேன் அங்கே வரும்போது. அதுக்கப்புறம் ரொம்ப மூல மந்திரம் இதுதான், நுங் நுங் டேஷ் ஓம் நமக. அதாவது இந்த டேஷ்ன்ற இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தணும். ஒரு சிலர் என்ன நினச்சிப்பாங்க, நம்ம பேர் போகணும்னு நினச்சிப்பாங்க, பேர்லாம் கிடையாது. நுங் நுங் டேஷ், அந்த டேஷ்ன்றதுல ஒரு முக்கியமான கருவான ஒரு வார்த்தை இருக்குது. அதை சொல்லிவிட்டு ஓம் நமக இதையுமே இருபத்தோரு வாட்டி சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா மனசார அம்பாளை நினச்சிக்கணும். நம்மளுக்கு என்னெல்லாம் கடை இருக்கோ அதை சீக்கிரம் அடையணும் மனசார வேண்டிட்டு முடிஞ்சது. இந்த உப்பு தூளியும் மிளகு தூளியும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆற்றுலையோ குளத்துலையோ எதுவுமே விட்டுறணும். இந்த எலுமிச்சம்பழத்தை மூ மூணு எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அது மூ ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அம்பாளுக்கு முன்னாடி எலுமி அந்த குங்குமம் தடவி பலி கொடுக்கணும். இப்படி பிழையும் இல்லையா, அது பிழையணும். இது இப்படி செஞ்ச கரெக்டாக ஒரு ஒன்பது வாரம் செஞ்சிங்கன்னாவே போதும், நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கான ஒரு வழியை அம்பாள் காட்டுவாள். அதாவது காசு எடுத்து உங்கள் கையில் கொடுக்க மாட்டாங்க, கடன் அடைக்கிறதுக்கான வழிமுறைகளை கண்டிப்பாக அம்பாள் காட்டுவாள். ரொம்ப சக்தி வாய்ந்த தாந்திரிக முறை. நம்ம செய்ய வேண்டியது ஒன்பது வாரங்கள் மட்டும்தான். வளர்பிறையில் வரக்கூடிய சனி ஓரையில் சனிக்கிழமை பண்ணோம், மாலை வேளையில் சேர்த்து சிறப்பு. ஃபஸ்ட்டு வாரன்ற மட்டும் எல்லாருடைய நன்மைக்காக மதியமே நம்ம பண்ணிடுறோம். ஏன்னா அதை முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகணும், லாங்லேருந்து வரவங்க வரணும். ஸோ இந்த விஷயம் விருப்பம் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு புக் பண்ணிங்கன்னா, நான் அந்த ஃபோட்டோ ரெடி பண்ணணும், நாளைக்கு வரேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பண்ண முடியாது. விருப்பம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்கப்பா. நன்றி.